வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, 2025ஆம் வருடத்தில் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வேலை தொழிலில் ருத்ர தாண்டவம் ஆடப்போகும் இரண்டு கிரகங்கள் என்ன நடக்கப் போகிறது, எந்த கிரகங்களால் கிடைக்கப் போகிறது அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களே, ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலிருந்த குருவான் இந்த 2025 விலகி இரண்டாம் வீடான மிதுன ராசிக்கு போயிடுறார். மிகப்பெரிய அளவு இது ஒரு நன்மை. ஜென்மகுரு வனவாசம்னு சொல்லுவாங்க, அந்த வனவாசம் முடிந்ததுங்க. தலைமறைவு வாழ்க்கை முடிந்தது. குடும்பத்தில் புதிய உறவுகள் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் ஒன்று கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த ஒரு நேரத்தில் ராகு கேது பயிற்சி, அதுவும் ராகு பகவான் உங்களுடைய ரிஷபத்திற்கு 11ஆம் வீடான மீனத்திலிருந்து கும்பத்திற்கு மே மாதம் 18ஆம் தேதி பயிற்சி அடைஞ்சு போயிடுறார். அப்போது அந்த ராகுவை இரண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார் 9ஆம் பார்வையாக. அப்போது அந்த 10ஆம் வீடு கும்பம், 10ஆம் வீடுங்கிறது தொழில் ஸ்தானங்க, கர்மஸ்தானம், செய்யும் வேலையையும் தொழிலையும் குறிக்கக்கூடிய வீடு இந்த 10ஆம் வீடு. அதை குரு பார்க்கிறார், அங்கே ராகு அமர்ந்திருக்கிறார். அதுவும் ராகு அசுப கிரகம், குரு சுப கிரகம். இப்போ இந்த ரெண்டு கிரகம்னுடைய சேர்க்கை அந்த கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் பதிகிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவு தொழிலிலும் வேலையிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தாராளமாக எதிர்பார்க்கலாம். நிச்சயம் நடந்து தீரும். அதில் குரு பகவான் பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசு வேலைக்குண்டான முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் அடையக்கூடிய வாய்ப்புண்டு. அரசாங்க வழியில் ஏதாவது ஒரு கான்ட்ராக்டு இல்லை புதிய ஒப்பந்தம், ஒரு தொழில் விஷயத்துக்கு, ஒரு லோனுக்கு எதுக்காக ட்ரை பண்ணிங்கன்னா அது கிடைக்கும். இப்போ ராகு அங்கே அமர்ந்திருக்கிறனால பதவி உயர்வு, எதிர்பாராத பதவி வாய்ப்பு கிடைக்கலாம். உங்களுடைய நேர காலத்திற்கு அப்பாற்பட்டு அல்லது உங்களுடைய தகுதிக்கு அப்பாற்பட்டு பெரிய ஒரு பொறுப்புகள் உங்கள் மீது சுமத்தப்படலாம். ஆனால் சரியாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில் யாரும் உங்களை இறக்கி விட முடியாத உச்சத்தை நீங்கள் தொட்டு விடுவீர்கள். இப்போது இந்த 10ஆம் வீட்டில் ராகுவும் குரு பார்வை இருக்கிறனால வீட்டில் இருந்த பெரியோர்களுக்கு இருந்த நோய் பிரச்சனை, அந்த நோய் பிரச்சனையால் இருந்த மருத்துவ செலவு கண்டிப்பாக குறையுது, இல்லாமல் போகுது.
இரட்டிப்பு தொழில் யோகம் உண்டு. தொழிலில் திடீர் 2 மடங்காக லாபத்தை தரக்கூடிய புதிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலுக்குண்டான வேலைக்குண்டான பயணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். தொழிலுக்காகவும் வேலைக்காகவும் இடத்தை மாற்றக்கூடிய சூழல் உருவாகும். ஆனால் அவை அனைத்தும் உங்களுடைய குடும்ப பலனுக்காக நல்லதை கொடுக்கும். கையில் பண லாபத்தை சேர்த்து கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சில பேருக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், கார்மெண்ட்ஸ் சம்பந்தமான தொழில்கள் மற்றும் இரும்பு ஆயுதங்கள், அதாவது இந்த கத்திரிக்கோல், சுத்தியல் போன்ற இரும்பு ஆயுதங்களை வைத்து செய்யக்கூடிய வேலை தொழில், இதில் பெரிய அளவு ஒரு மாற்றத்தை லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ரயில்வே டிபார்ட்மெண்ட், போக்குவரத்து துறை, transport department, post office department போன்ற துறைகளில் வேலைவாய்ப்பு கிடைக்கப் போகுது ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதே போல் உடல் ரீதியாக இருந்த நோய் பிரச்சனைக்கு சிறிய ஒரு சர்ஜரி பண்ணி அந்த நோய் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பல நாள் அந்த வருத்தப்பட்டிருப்பீங்க, அந்த ஒரு விஷயங்கள் முடியும். மேலும் இந்த ரெண்டாம் வீட்டில் குரு பகவான் வந்து அமர்றதுனால, 9ஆம் வீட்டில் ராகு இருக்கிறது, 10ஆம் வீட்டில் ராகு இருக்கிறனாலையும் அதை குரு பார்த்துறதுனாலையும் கண்டிப்பாக இந்த வருடத்திற்கு பிறகு, அதாவது மே 18க்கு பிறகு ஒன்று குழந்தை பாக்கியம், அல்லது கார் வண்டி வாகனம் வாங்குறது, தங்க நகை வாங்குறது, அல்லது திருமணம் நடப்பது போன்ற சுபகாரியம் நிச்சயமான முறையில் நடந்தே தீரும் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு. ஸோ அதே போல் உறவுகளை விட்டு தனியாக பிரிந்திருந்தால் இனி உறவுகளோடு ஒன்று சேரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம் உங்களுக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது, பழைய பெண்டிங் வேலை தொழிலில் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் அதை முடிச்சிருங்க. தெய்வங்களுக்கு பரிகாரம் வேண்டுதல் இருந்தால் அதை முடிச்சிருங்க. சரிங்களா? மேலும் ராஜ காளியம்மன் என்று சொல்லக்கூடிய வடக்கு நோக்கி திரும்பி இருக்கக்கூடிய அம்பாள் தெய்வங்களை, காளிகாம்பாளை வணங்கிவிட்டு வாருங்கள். மிகப்பெரிய அளவு நன்மைகள் நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.